சாப்பிடக்கூட பணமில்லை, பரிதாபத்தில் கிரிக்கெட் வீரர் வினோத் காம்ப்ளி. ஒரு காலத்தில் இப்படி இருந்த மனிதர் தெரியுமா? சச்சின் டெண்டுல்கரின் இளம் வயது நண்பராக இருந்த வினோத் காம்ப்ளி இந்திய அணிக்காக நூற்று நான்கு சர்வதேச ஒருநாள் போட்டிகளும் பதினேழு டெஸ்ட் போட்டிகளிலும் விளையாடியிருக்கிறார். ஒரு காலத்தில் இந்திய அணியின் சூப்பர் ஸ்டாராக திகழ்ந்தவர் வினோத் காம்ப்ளி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் போட்டியிலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டு பாகிஸ்தானுக்கு எதிரான ஒருநாள் போட்டியிலும் அறிமுகமாகி சில ஆண்டுகள் விளையாடிய வினோத் காம்ப்ளி கிரிக்கெட் ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கரின் மிக நெருங்கிய குழந்தை பருவ நண்பராவார். ஆனால் வினோத் காம்ப்ளிக்கு இளம் வயதிலேயே கிடைத்த பணம், புகழ் ஆகியவற்றால் கிரிக்கெட்டில் கவனத்தை செலுத்த தவறிய காம்ப்ளி சுமாராக விளையாடத் துவங்கினார். அதனால் இந்திய அணியிலிருந்து கழற்றி விடப்பட்ட அவர் உள்ளூர் கிரிக்கெட்டிலும் அசத்தவில்லை. அப்படியே மது போன்ற தவறான விஷயங்களில் ஈடுபட்ட அவரால் இந்திய அணியில் மீண்டும் கம்பேக் கொடுக்க முடியவில்லை. இவர் இரண்டாயிரமாம் ஆண்டு தனது ஓய்வை அறிவித்த வினோத் காம்ப்ளி அவருடைய நண்பர் சச்சின் இன்று உலக கிரிக்கெட்டின் ஜாம்பவானாக வளர்ந்தது வேறு கதை. மறுபுறம் கிரிக்கெட்டில் புகழையும் வாய்ப்பையும் இழந்த வினோத் காம்ப்ளி ஏழ்மை நிலைக்கு தள்ளப்பட்டார். கூடவே தவறான பழக்கங்களில் ஈடுபட்டதால் உடல்நிலை பாதிக்கப்பட்ட அவர் சமீபத்தில் உயிருக்கு போராடி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இரண்டாயிரத்தி பதிமூன்றில் ஏற்கனவே சச்சின் டெண்டுல்கர் உதவியுடன் இரண்டு முறை இதய அறுவை சிகிச்சை மேற்கொண்டதால் அவரால் பெரிய வேலைகளும் செய்ய முடிவதில்லை. சச்சின் டெண்டுல்கர் போன்ற நண்பர்கள் செய்த உதவியுடன் மீண்டு வந்த அவர் தற்போது பொருளாதார நெருக்கடியில் உள்ளார். திறமை வாய்ந்த வீரராக உருவெடுத்த வினோத் காம்ப்ளி போதை பழக்கத்திற்கு ஆளாகி பல்வேறு சிக்கல்களை சந்தித்தார். இதன் காரணமாக வினோத் காம்ப்ளிக்கு உடல் நலத்தில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டது. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருடைய உடல் நலம் வெகுவாக பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் தமக்கு உதவி தேவைப்படுவதாக வினோத் காம்ப்ளி வெளிப்படையாக அறிவித்திருந்தார். இந்த சூழலில் மும்பையில் உள்ள பிரபல பயிற்சியாளரான ராம்காந்த் அச்சேர்கரின் நினைவு நிகழ்ச்சி மும்பையில் கடந்த ஆண்டு நடைபெற்றது. அப்போது வினோத் காம்ப்ளியின் நிலையை பார்த்த கவாஸ்கர் உங்களுக்கு உதவி செய்ய தான் தயாராக இருப்பதாகவும் எனினும் அதற்கு முதலில் நீங்கள் போதை பழக்கத்தை விட வேண்டும் என்றும் கூறியிருந்தார். தற்போது வினோத் காம்ப்ளி உடல் நலத்தை கருத்தில் கொண்டு போதை பழக்கத்திலிருந்து விடுபட்டிருக்கிறார். இதனையடுத்து சுனில் கவாஸ்கர் நடத்தி வரும் சாம்ஸ் என்ற அறக்கட்டளையிலிருந்து மாதந்தோறும் முப்பதாயிரம் ரூபாய் வினோத் காம்ப்ளிக்கு வழங்க முடிவெடுத்திருக்கிறார். இதேபோன்று வினோத் காம்ப்ளியின் மருத்துவ செலவுக்காக ஆண்டுதோறும் முப்பதாயிரம் ரூபாய் தரவும் கவாஸ்கர் அறிவித்திருக்கிறார். சச்சின் டெண்டுல்கர், வினோத் காம்ப்ளி இருவரும் ஒரே நேரத்தில் இந்திய கிரிக்கெட் அணியில் உள்ளே வந்தனர். சச்சின் உடன் ஒப்பிடும் பொழுது வினோத் காம்ப்ளி இன்னும் திறமையாக விளையாடக்கூடியவர். ஆனால் தவறான பழக்க வழக்கம் காரணமாக புகழின் உச்சியில் இருக்க வேண்டிய வினோத் காம்ப்ளி இன்று பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தின சேவல்.